என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய கவுன்சிலிங்க்கு மென்டரிங்க்கு வரக்கூடிய பல பேர் ஒரு முக்கியமான பிரச்சனையை முன் வச்சு பேசுவாங்க. சார், நான் கடுமையாக உழைக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன், ஆனால் சோம்பலாக இருக்குது, சில நாட்கள் படுக்கையிலேருந்து எழுந்திருக்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோம்பல், மறதி, பசி, கோபம், இரிட்டேஷன், பொறாமை, இதெல்லாம் வந்து பேசிக் இன்ஸ்டிங்க்ட்ஸ், பேசிக் எமோஷன்ஸ். அதெல்லாம் கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ண முடியாது. கூடுமான வரையில் அதில் நம்ம வெளியில் வரணும். ஆனால் நாமெல்லாம் மனசில் அதை திடமாக நம்பாத வரையில், முயற்சி எடுக்காத வரையில் சோம்பல்லேருந்து நம்ம வெளியில் வரவே முடியாது. ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்பு உண்டு, necessity is the mother of invention. வேறு வழியே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சோம்பல்லேருந்து வெளியில் வந்துடுவோம். ஜூன் மாதம் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்போல்லாம் படிக்க மாட்டாங்க பசங்க. இந்த ஜான்வரி வரும்போது எங்கேருந்தான் வருமோ அந்த புத்துணர்ச்சி படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நான் ஒரு கதையை சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது வானத்தில் குரூப் ஆஃப் பேர்ட்ஸ் பறந்து போகும். நிறையா ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பறந்து போகும். அந்த பறவைகள்லாம் எங்கே போகுதுன்னா, இது பேர்ட்ஸ் மைக்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு குளிர் வந்துடுச்சு அப்படின்னா அந்த குளிர்காலம் வரத்துக்கு முன்னாடியே அந்த பறவைகள்லாம் அங்கேருந்து பறந்து பல ஆயிரம் மைல்களை தாண்டி வேறு இடத்துக்கு போயிடும், சரணாலயம் போயிடும். அந்த பறவைகளுக்கெல்லாம் தெரியும் இந்த குளிர் எப்போ வரப்போகுதுன்னுட்டு, அதுக்கு முன்னாலேயே ரெடி ஆகிடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாடு, அந்த நாட்டில் நிறைய பறவைகள். அந்த பறவைகளில் ஒரு பறவை ரொம்ப ரொம்ப சோம்பல். மற்ற பறவைகள்லாம் வெளியில் போட்டு இரையெல்லாம் தேடிட்டு வந்து சாப்பிடும். இது போகவே போகாது. அவங்க கொண்டு வந்த சாப்பாடு இது சாப்பிடும், அவ்வளோதான். அந்த பறவைகள்லாம் இந்த பறவைகிட்ட சொல்லும், நாங்கள்லாம் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கோம் பாரு. அதுக்கு இந்த பறவை சொல்லும், நீங்கள் இருந்துட்டு போங்க, ஆனால் எனக்கு பெட்டை விட்டு எழுந்துறதுக்கு இஷ்டம் இல்லை. அந்த பறவைகள்லாம் அட்வைஸ் பண்ணோம், இப்படியே இரு, இன்னும் கொஞ்ச நேரம் குளிர் வரும், அப்போ நீ பறந்து தான் ஆகணும், இப்படியே படுத்துகிட்டே இருந்தேன் பறக்க முடியாது உன்னால். அதுக்கு இந்த பறவை பார்த்துக்கலாம் போ அப்படின்னு. அப்படியே நாள் குறைஞ்சிட்டே வந்தது. சீக்கிரத்திலே இந்த குளிர் வர ஆரம்பிச்சிடுது. எல்லா பறவைகளும் பறக்க ஆரம்பிச்சிடுது. கடைசியில் ஒரு 4-5 பறவை இந்த பறவைகிட்ட சொல்லுது, இது பாரு நாளையிலேருந்து பயங்கரமாக குளிர் வந்துடும், உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுது. அதுக்கு இந்த பறவை ரிப்ளை பண்ணுது, எனக்கு ரொம்ப சோம்பலாக இருக்குது, என்னை விட்டுறேன் அப்படின்னுது. ஸோ அந்த 4 பறவையும் பறந்து போயிடுது.
அதுக்கப்புறம் பயங்கரமாக குளிர் வந்துடுது. இந்த பறவைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பறக்க முடியல. அது பதுங்கி இருந்த அந்த பாறாங்கல்லுக்குள்ளே போய் பார்க்குது. உள்ளே ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது. அதில் போய் ஒண்டிக்க பார்க்குது. ரொம்ப குளிர் அதிகமாகிட்டே இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாறாங்கல்லேருந்து வெளியில் வந்து சிறு சிறு குச்சிகள் இதெல்லாம் கொண்டு வந்து தன்னை சுற்றி ஒரு கூடாட்டம் வைக்க பார்க்குது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் தன்னால் முடிஞ்ச அளவு தன்னுடைய இறகுல போயிட்டு அந்த குச்சிகள்லாம் கொண்டு வந்து வச்சுக்குது. இப்படியே அந்த சீசன் போயிடுது. பல மாதங்கள் கழித்து வெளியில் போன பறவைகள்லாம் திரும்பி வரும்பொழுது பார்த்தா இந்த பறவை ஒரு அழகான கூண்டுக்குள்ளே இருக்குது. அந்த பறவைகள்லாம் எப்படி இந்த கூண்டை கட்டினேன் அப்படின்னா, அதுக்கு இந்த பறவை நீங்கள்லாம் சொல்லும்போது எனக்கு மனசில் சரியாக பதியல, அப்புறம்தான் தெரிஞ்சுது நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னுட்டு. எப்படின்னா உயிர் வாழணும் அப்படின்னு வரும்பொழுது நானே பக்கத்தில் இருக்க சுள்ளிகள்லாம் கொண்டு வந்து ஒரு கூண்டை கட்டிட்டேன். தினம் நான் அந்த கூண்டு கட்டும்போது என்னுடைய சோம்பல் தனமெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. அடுத்த சீசன் வரும்பொழுதோ இல்லை நாளை நாளில் உங்களோட சேர்ந்து நானும் பறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த கதையை நான் படிக்கும்பொழுது யார் இந்த பறவைக்கு இந்த புத்தியை கொடுத்துருப்பாங்கன்னா, அநேகமாக அந்த பறவை திருக்குறள் படிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அதிகாரம் 61, மடியின்மை. மடின்னா சோம்பல். குறள் எண் 601, குடி என்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும். சேயோன் அவர்களுடைய பொருள், ஒருவனுடைய குடி என்னும் அணையா விளக்கு அவனுடைய சோம்பலாகிய தூசு படிய படிய ஒளி குறைந்து முடிவில் அழிந்துவிடும். எனவே சோம்பலை தவிர்க்க வேண்டும். எவ்வளவுதான் நீங்கள் பாப்புலராக இருந்தாலும் சோம்பலாக இருக்கும்பொழுது உங்களுடைய திறமைகள் எல்லாம் அப்படியே மழிந்துடும். அது வேறு வழியே கிடையாது. என்ன திறமை இருந்தாலும் உங்களால் எழுத முடியுமா? தினம் எழுதுங்க. உங்களால் பேச முடியுமா? தினம் பேசுங்க. உங்களால் ஓட முடியுமா? தினம் ஓடுங்க. உங்களால் செஸ் விளையாட முடியுமா? தினம் செஸ் விளையாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை தினம் செஞ்சுட்டே வாங்க. அப்படி இல்லை சோம்பலாக இருந்தீங்களான்னா உங்களுக்கு இருக்க திறமையெல்லாம் மறைந்துவிடும். அப்படி செய்யலைன்னா உங்களுடைய திறமைகள் ஆற்றல்கள் எல்லாம் தானாக அழிந்து போயிடும். அதுதான் இந்த குறள் சொல்லுது. உங்கள் குழந்தைகளை கூட்டு, உங்கள் சொந்தக்காரங்களை கூட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் கூட்டு இந்த கதையை முதல்ல சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளோட விளையாடும்போது மேலே பறவைகள் கூட்டமாக பறந்து போச்சான்னா அந்த பறவைகளை காண்பீங்க. இந்த கதையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இந்த குறளை சொல்லி பொருளை சொல்லுங்கள். திருக்குறள்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறார் ஞானத்தங்கமே, ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே, எங்கெங்கேயோ போய் படிக்கிறோம். திருக்குறள் இல்லாத தகவல்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.